நாளைய தினம் ஆரம்பிக்க போகின்ற இந்த பரீட்சை தொடர்பாக பரீட்சார்த்திகளுக்குரிய அனுமதி அட்டைகள் மிக நேர காலத்தோடு அனைவருக்கும் பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு அவர்களுடைய பாடசாலை அதிபர்கள் ஊடாகவும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை அனுமதி அட்டை பெறாத பரீட்சார்த்திகள் எங்களுடைய பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்திற்குள் சென்று தங்களுடைய தேசிய ஆளடையாள அட்டையை உட்புகுத்துவதன் மூலம் அதனை தரவிறக்கம் செய்து பெற்றுக்கொண்டு உறுதிப்படுத்தி பரீட்சை நிலையத்துக்கு செல்ல முடியும். மார்ச் மாதம் 10ஆம் தேதி வரை அனுமதி அட்டையில் ஏதாவது மாற்றங்கள் செய்வதற்கு ஏற்படின் அதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கால அவகாசம் நிறைவு பெற்ற பொழுதிலும் கூட இன்றும் பரீட்சை திணைக்களம் திறக்கப்பட்டிருக்கின்றது. அனுமதி அட்டையில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டியிருப்பின் பரீட்சை திணைக்களத்திற்கு நேரடியாக வருகை தந்து அவற்றை திருத்தம் செய்து கொள்ள முடியும். பரீட்சைக்கு முன்னதாக இவைகள் திருத்தம் செய்யப்பட வேண்டும். பரீட்சார்த்திகள் தேவையற்ற பொருட்களை பரீட்சை நிலையத்துக்கு எடுத்து செல்லலாகாது. குறிப்பாக பாடக்குறிப்புகள் அல்லது புத்தகங்கள், கொப்பிகள் அல்லது இலத்திரனியல் உபகரணங்கள், தொலைபேசிகள், செல்லிட தொலைபேசிகள் போன்றவற்றை பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. செல்லிட தொலைபேசிகள் பணிக்குழுவினர்களுக்கும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. மேற்பார்வையாளர், மேலதிக உதவி மேற்பார்வையாளர்கள் தவிர்ந்த ஏனைய பணிக்குழுவினர் எவரும் செல்லிட தொலைபேசிகளை பரீட்சை நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாது. அது தடை செய்யப்படுகின்றது. தினமும் காலை 8:30 மணிக்கு பரீட்சைகள் ஆரம்பமாகின்றன. ஆகவே பரீட்சார்த்திகள் 8 மணிக்கு பரீட்சை நிலையத்தில் அமருமாறு வேண்டப்படுகின்றனர். அவை தொடர்பாக அவர்கள் முன்கூட்டியே பரீட்சை நிலையங்கள் தொடர்பாக அறிந்திருப்பது நன்று. இன்றைய தினமே அவர்கள் தங்களுடைய பரீட்சை நிலையத்திற்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் எங்கே அது அமைந்திருக்கிறது, அதற்கான போக்குவரத்து மார்க்கங்கள் தொடர்பாக அனைத்தையும் அவர்கள் அறிந்து நாளைய தினம் காலை நேர காலத்தோடு அவர்கள் பரீட்சைக்கு செல்ல வேண்டும். பரீட்சை நிலையத்திலே அவர்கள் 8 மணிக்கு அமருமாறு வேண்டப்படுகின்றார்கள். 8:30க்கு பரீட்சை ஆரம்பமாகும். 9 மணி வரை தாமதமாகி வருகின்ற பரீட்சார்த்திகளுக்கு சலுகை அடிப்படையில் பரீட்சை எழுத அனுமதிக்கப்படும். ஆனால் அவர்களுக்கான மேலதிக நேரம் வழங்கப்பட மாட்டாது. 9 மணிக்கு பின்னர் வருகின்ற எந்த பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையத்துக்குள் பரீட்சை எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். வெள்ளிக்கிழமைகளில் 2 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாவதனால் 1:30 மணிக்கு பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையத்தில் அமருமாறு வேண்டப்படுகின்றார்கள். இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பமாக இருக்கின்றது என தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய நன்மை கருதி, அவர்களுடைய பரீட்சையினுடைய வெற்றி கருதி தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளில் பரீட்சை நேரங்களில் அமைதியாக ஈடுபடுமாறு அல்லது தவிர்த்துக் கொள்ளுமாறு பரீட்சை திணைக்களம் கேட்டுக் கொள்கின்றது. காலநிலை தொடர்பான காலநிலை மாற்றங்கள் தொடர்பான அறிக்கை அவ்வப்போது வெளியிடப்படுகின்றது மட்டுமல்ல, இலங்கையின் எந்த பகுதியிலாவது தொடர்பாக பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் இடத்து இடர் முகாமைத்துவ நிலையம் முப்படையினரோடும் போலீசாரோடும் பரீட்சார்த்திகளுக்கு உதவ தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் 117 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு, அவர்களுடைய நேரடி தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் உரிய நேரத்திற்கு உரிய பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். 2023ஆம் ஆண்டு 2024ஆம் ஆண்டு காப்பது உயர்தர வகுப்பில் 12ஆம் தரத்தில் கல்வி பயின்ற பரீட்சார்த்திகளுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை ஜிட் எக்ஸாம் இந்த மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெற இருக்கின்றது. அவர்களுக்கான அனுமதி அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அனுமதி அட்டைகளின்படி உரிய பரீட்சை நிலையங்களுக்கு நேரகாலத்தோடு பரீட்சார்த்திகள் சென்று இந்த பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.